வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு எங்கே வந்துருக்கோம்?
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சூப்பர் குட் நியூஸ் என்னன்னா, நாங்கள் வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவில் கப்புலாக பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. ஏன்னா வந்து இன்றைக்கி தான் இன்ட்ரடக்ஷன் எடுக்கிறாங்க. ஸோ குழந்தைய நான் நிறைய ஆட வச்சு வேர்வை புழிஞ்சு சக்கையாக்கி வச்சுருக்கேன்.
இவ்வளோ நாளாக ரீல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள முன்னாடி ஆட விட்டு பின்னாடி வர ரியாக்ஷன் மட்டும் அப்படி ஸ்லைட்டாக கொடுத்து எப்படி கோயில் திருவிழா குரூப் டான்ஸை வந்து ஜிகு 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 ஜிகுன்னு வாங்களோ அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு முன்னாடி ஆட விட்டாங்க. ஸோ ரொம்ப கடினமாக 2 நாட்களாக ஃப்ளோர் மூமெண்ட்லாம் போட்டு கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது.
3. ஸோ அதனால் இப்போ வந்து நாங்கள் ரெடி ஆகணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பர்ஃபார்மன்ஸ் எடுக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் தான் இன்ட்ரோ. ஸோ இன்றைக்கி வந்து பர்ஃபார்மன்ஸ்க்கு வந்து எனக்கு வந்து என்னோட my team, என்னோட டீம் யாராக இருந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா செல்டன் அண்ணா அண்ட் டீம் தான். ஸோ என்னோட ஆஸ்தான மேக்கப் ஆர்டிஸ்ட். அது வந்து என்ன ஃபங்க்ஷன்னாலும் நான் வந்து அவரை விட்டு அனுப்ப மாட்டேன். குழந்தைய ஊர்லேருந்து நீ கிளம்பி வான்னு கூப்பிட்டு வந்திருக்கேன். ஸோ செல்டன் அண்ணா அண்ட் டீம் தான். ஸோ எங்கள் கூட வந்து ஒரு 10 கோ கண்டஸ்டன்ஸ்லாம் இருக்காங்க. அந்த கோ கண்டஸ்டன்ஸ்லாம் நான் வந்து அப்புறம் அப்புறமா காமிக்கிறேன். என்னால் வந்து ஆன்லைன் பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே காமிக்க முடியாது டியூ டு காப்பிரைட்ஸ்னால. அதனால் நாங்கள் பண்ணுற ஃபன் எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்கள் காமிக்க போகிறோம், ஓகேங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ எங்கள் டீம் யார் வந்திருக்காங்கன்னா it's Sheldon Anna.
Hello all, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
போங்க கிட்ட போவோம்.
அண்ட் நான் தான் இவங்களோட வெட்டிங்லேருந்து அண்ட் இனிமேல் வரப்போகிற எல்லா ஆஸ்பெக்ட். ஸோ இன்னைக்கு இந்திரஜா கூப்பிட்ட உடனே 4 நாளாக தூங்கவே இல்லை பிரைடல் ஒர்க்கில். பட் ஸ்டில் இன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரீயாக இருந்தேன். அந்த நாளில் வச்சதுனால பஸ்ஸை புக் பண்ணி, ட்ரெயினை புக் பண்ணி, அங்கே இங்கே டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாமல் இறங்கி கஷ்டப்பட்டு வந்தாச்சு.
ஓடி ஓடி வந்து விட்டார்.
அண்ட் இப்போ நான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ ஒர்க் முடிச்சதுக்கப்புறமா கம்ப்ளீட் லுக் உங்களுக்கு அப்புறமா போஸ்ட் பண்ணுறோம்.
ஆமாம், எஸ். ஸோ வந்து எங்களோட காஸ்டியூம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது மாமா காஸ்டியூம், இது என் காஸ்டியூம்.
சேஞ்ச் பண்ணுறோம், அதை நாங்கள் போட்டு காட்டுறோம்.
ஸோ நாங்கள் வந்து இப்போ எப்படி தெரியுமா ட்ரான்சிஷன் பண்ண போகிறோம், இங்கே நின்றுக்க போகிறோம். வாங்க 3 பேர் டீம் வாங்க, டீம் எல்லாம் வாங்க. இப்போ எப்படி இருக்குமா ட்ரான்சிஷன் எப்படி தெரியுமா வரப்போகுது, ஜிக் அப்படின்னு வரப்போகுது.
வாங்க.
ஸோ எஸ், நாங்கள் ரெடி ஆகிட்டோம். அண்ட் இதுதான் எங்களுடைய ஃபைனல் அவுட்ஃபிட்.
எஸ்,
ஸோ நாங்கள் வந்து பர்ஃபார்மும் முடிச்சிட்டோம்.
ஆமாம், அதனால தான் டயர்டாக இருக்கும்.
டயர்டாக இருக்கும். கண்ணு வரையும் போது வந்து இருக்காதீங்க, மண்டையை மட்டும் இப்படி பேக் பண்ணவங்க மட்டும் வந்து எடுங்க.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா குருவி கொடு மாதிரி இருக்கும் என் முடி.
Meet Mr. Seven Hills. So he's assistant of Sheldon, student of Sheldon.
Student of Sheldon. So மாமாவுக்கு மட்டும் லைட்டாக வேட்டி சேஞ்ச் பண்ணுறோம், அப்புறம் வந்து லைட்டாக டச்சப் பண்ணுறோம், போய் அடுத்து உள்ள செட்டுக்குள்ளே உட்கார போகிறோம்.
ஆமாம், ஸோ பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சது. நல்ல பேர் வாங்கியிருக்கோம், நல்லா ஆடி இருக்கோம் என்று
ஆமாம், நீங்கள் அதை வந்து டெலிகாஸ்டில் பார்ப்பீங்க. ஸோ என்ன ஷோனா, விஜய் டிவியில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம்.
பண்ணுறோம்.
ஸோ அதனால அதுக்கான ஒரு இன்ட்ரடக்ஷன் ரவுண்ட் தான். ஸோ இதுக்கப்புறம் எங்களை வந்து நீங்கள் விஜய் டிவியில் வாரம் வாரம் சாட்டர்டே சண்டே எங்களை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இன்னும் வந்து நம்ம ஈஸியாக எல்லாருமே கனெக்ட் ஆகலாம்.
Yes, of course,
so இப்போ வந்து கொஞ்சம் டச்சப் பண்ணிவிட்டு பொட்டெல்லாம் கோணையாக இருக்குது சரி பண்ணிவிட்டு பண்ணலாம்.
கண்டிப்பாக. இந்த ஆடையை வடிவமைத்தவர்
ஆமாம், இந்த காஸ்டியூம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமைஸ் பண்ண டிசைன் பண்ணது வந்து சிந்து டிசைனர். அண்ட் வந்து மேக்கப் ஹேர்டு வந்து செல்டன் பாய். பார்த்தீங்களா?
இந்த மூஞ்சி காட்டு. நீ ஏன்னா உன் பேஸ் மட்டும் காட்டுற, என் பேஸ் காட்டவே மாட்டேன்ற.
ஆமாம், இல்லை சரி, கோச்சுக்காதீங்க கோச்சுக்காதீங்க.
கழுத்து வரை தான் தெரியுது.
அண்ட் வந்து இந்த காஸ்டியூம் பார்த்தீங்களா? இப்போ இவர் எப்பயுமே வந்து நம்ம ஃபார்மல்ஸ் பார்த்துருக்கோம், வேட்டி ஷர்ட்டில் பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து புதுசாக அவருக்கு வந்து டிசைன் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஒரு மாதிரி
ஸோ அது ஒரு பாடலுக்கு நடனம் ஆடியிருக்கோம். அந்த நடனத்திற்காக இந்த ஒரு ஆடையை வடிவமைத்து அது நல்லா இருக்கு. முதல் வந்து வேணாம் வேணான்ட்டு இருந்தேன்.
காப்பிரைட் அடிக்கிறதுக்குனே வருவார் ஃபோன் எடுத்துட்டு.
பட் இந்த காஸ்டியூம் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. நல்லா சில்க் வேட்டினாலும் நல்லா இருக்கு.
எட்டுமா இருந்தா எட்டூர் எப்பாட்டு கேட்கும்.
ஸோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ஷோ வந்து பார்த்துருப்பீங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ்,
எங்கள் கூட 11 பேர் 10 பேர் வந்து பார்த்திங்கன்னா கோ கண்டஸ்டண்ட்டாக இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து சூப்பராக ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக இன்றைக்கி ஒரு இன்டர் ரவுண்ட்னால ஒரு ஜாலியாக இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் ரொம்ப ஃபயராக இருக்கும்னு நினைக்கிறேன். போக போகிறேன் தெரியும்.
ஓகே. வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். உங்களுடைய அன்பும் ஆதரவோடு நாங்கள் வந்து செம்ம ஹாப்பியாக இருக்கோம். ஏன்னா நேற்று
Mr and Mrs chinnathirai நேற்று லான்ச் ஆகிருந்துச்சு.
ஆமாம்
ஸோ நிறையா நண்பர்கள் வந்து ஃபோன் மூலமாக, இன்ஸ்டாகிராம் மூலமாக, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ்லாம் வச்சு உங்களோட அன்பை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம்
ஸோ ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி.
எஸ், ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபஸ்ட் டைம் கப்பலாக வந்து ஒரு ஷோக்குள்ளே போகிறோன்றப்போ எங்களுக்குமே ரொம்ப ஹாப்பி. ஆனால் உங்ககிட்ட எப்படி அந்த ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு பார்த்தோம். நீங்கள் அப்படியே தூக்கி வச்சு அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணீங்க. இன்ஸ்டாகிராம்லேயா இருக்கட்டும், யூடியூப்லேயா இருக்கட்டும், நம்ம போட்ட ஷார்ட்ஸ்க்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் கொடுத்துட்டே இருந்தீங்க, சப்போர்ட் கொடுத்துட்டே இருந்தீங்க. இந்த சப்போர்ட் வந்து இந்த சீசன் ஃபுல்லாக எங்களுக்கு வேணும்.
ஆமாம்,
ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது ரெண்டாவது விஷயம். பட் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டோட ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும், அதுதான் எங்களுக்கு வேணும்.
கண்டிப்பாக. நேற்று ஒரு பெஸ்ட் டான்ஸரை பார்த்துருப்பீங்க.
ஆமாம், அதை சொல்ல மறந்துட்டேன். ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் தான் ஆடினாரு கிளாஸில். வரதா மாஸ்டர் தான் எங்களுக்கு வந்து கோரியோ பண்ணாங்க. கோபி அண்ணா எல்லாரும் தான் வந்து கைட் பண்ணாங்க. கிளாஸில் 100 out of 100, குரூப்பில் 100 out of 100, settle வந்து நாங்கள் ஆடினோம். டெக்னீஷியன்ல இருந்து அங்கே டைரக்ஷன் டீம்லேருந்து எல்லாருமே ப்ரோ சிஸ்டர் ஆடுவாங்க தெரியும், நீங்கள் வேற லெவல் ஆடுறீங்க, எக்ஸ்பிரஷன்லாம் வேற level, 100 out of 100. Judges Radha ma'am வந்து வாவ் கார்த்தி நீங்கள் என்ன இப்படி ஆடிட்டீங்கன்னு 100 out of எல்லார்ட்டையும் ஸ்கோர் பண்ணிட்டாரு. நான் கஷ்டப்பட்டு மாங்கு மாங்குன்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் நான் தான் ஆடினேன். பட் ஆனால் ஸ்கோர் பண்ணது எல்லாமே இவர். ஆனால் கிளாஸில் நடந்த கூத்தை நான் எடுக்க மறந்துட்டேன். ஏன்னா 5 6 7 8ன்னு அவங்க ஒரு மூவ்மெண்ட் போடுவாங்க, எனக்கு அவ்வளோலாம் வராது. 5 6 7 8 முடிச்சிருங்க. நான் இவர் இஷ்டத்துக்கு ஸ்டெப் மாற்றிப்பார். கொரியோகிராஃபர் ஒன்று சொன்னால் இவர் இஷ்டத்துக்கு ஸ்டெப் மாற்றிப்பார். பட் அட் லாஸ்ட் வந்து மாமா செம்ம க்யூட்டாக இருந்தார். எனக்கே வந்து டிவியில் பார்க்கும்போது அவ்வளோ ரசித்தேன். அந்த குட்டி குட்டி எக்ஸ்ப்ரெஷனாக இருக்கட்டும், குட்டி குட்டியான அந்த எக்ஸ்ப்ரெஷன் எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. செம்மையாக ஆடினீங்க. ஸோ டான்ஸர் வந்து ஒரு டான்ஸர் வெளில வந்திருக்காரு. இதுக்கப்புறம் இவரை நான் ஓ நோ not again அப்படியே இருங்க, லொக்கேஷனை மாற்றிப்போம், வெளில வைக்கலாம்.
current cut, கரண்ட் கட்டு, வாங்க வாங்க அப்படின்னு நிற்போம்.
ஸோ அதனால இவரை வந்து இதுக்கப்புறம் நான் விடவே மாட்டேன். இதுக்கப்புறம் டான்ஸ் ரீல் வந்து நிறைய கார்த்திக் சார் ஃபேன்ஸ் இருக்கீங்களா கேட்டிங்கன்னா நிறைய டான்ஸ் ரீல் வரும். எபிசோட்ல இனிமேல் டான்ஸ் தான் இவர் ஆடி புழிய போகிறோம்.
ஸோ எல்லாம் சும்மா இன்ட்ரோவில் அவர் டான்ஸ் பண்ணணுன்றனால அவர் சப்போர்ட்டிவாக ஏதோ என்னால் முடிஞ்சால் ட்ரை பண்ணேன். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ பெரிய நன்றிகள். அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ வந்துட்டீங்களா விஜய் டிவிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேரேஜ் டயத்தில் எல்லாமே சில காதல் கதைகளை கேட்டிருப்பீங்க. பட் ஆனால் இன்னும் உங்களுக்கு தெரியாத காதல் கதையை கேட்டிருப்பீங்க. பட் காதலை பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இந்த இந்த இது மூலமாக நான் என்னோட அன்பை பரிமாறிக்கிறது எப்படி இருக்கும்ன்றது இன்னும் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
எஸ்,
ஸோ அதே மாதிரி அந்த 11 கண்டஸ்டன்ட், சூப்பர் கண்டஸ்டன்ட் எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
ஆமாம், எல்லாருமே ஜாலியாக இருந்துச்சு. பட் கேம்னு வந்துட்டானா எல்லாருமே செம்மையாக விளையாடுறாங்க, சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம்
எல்லாருமே எங்களுக்கு ஒரு டஃப் கண்டஸ்டன்ட் தான்.
ஆமாம், சூப்பராக.
பர்சனலாக நாங்களே எங்களுக்கு ஒரு பெரிய டஃப் கண்டஸ்டன்ட் தான். எங்களுடைய நிறைய வந்து மாமா இப்போ டான்ஸ் ஆட தெரியாதனால அதை பிரேக் பண்ணாலும் அந்த மாதிரி இந்த சீசனில் நிறைய விஷயங்கள் நாங்கள் பிரேக் பண்ணணும், கற்றுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ பெரிய நன்றி. அடுத்து தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருங்க.
ஆமாம், கார்த்திக் மாஸ்டரோட நிறைய டான்ஸ் எல்லாம் பார்ப்பீங்க. அவர் கோரியோவில் நான் நிறைய ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
முடிஞ்சுங்க. டான்ஸ்ன்ற கண்டென்ட் முடிஞ்சுச்சு. அது ரொம்ப லென்த்தியாக போகுது, வேணாங்க. அது போக போக எனக்கு தான் பயமாக இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட சப்போர்ட் எப்பயும் கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் அன்பு இல்லாமல் நாங்கள் இல்லை. ஸோ பெரிய நன்றிகள்.
Yes, thank you so much. நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. இதுக்கப்புறம் இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. அண்ட் நிறைய இந்த ஷோ சம்மந்தப்பட்ட நிறைய vlogs and videos and எப்படி எப்படின்றது நான் நிறைய அடுத்தடுத்த மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறோம்.
ஆமாம்,
ஓகேங்களா? அதுக்காக எங்களுடைய அப்பார்ட் ஃப்ரம் ஷோஸ் தாண்டி நிறைய vlogsம் ரெடியாக இருக்குது. அதுவும் உங்ககிட்ட வந்து சேரும் எல்லாமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, பாய். நாங்கள் எப்படி ரெடி ஆனோன்றது அப்படியே கண்டினியூஷனில் பார்ப்பீங்க.
பாய். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓ, இது ஃபஸ்ட்டு லாஸ்ட் இல்லையா? ஃபஸ்ட்டு தானே?
இல்லை, லாஸ்ட்டே வச்சுக்கலாம் எப்படியாவது.
ஓ, லாஸ்ட்டு வச்சுக்கலாமா? சரி, ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ungal Pandiyamma சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் வீடியோஸில் நோட்டிஃபிகேஷன் வரும்.
வரும்.
பாய்.